இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். சங்கீதம் 92:12 சொல்லுகிறது, நீதிமான் பனையைப் போல செழித்து லீபனோனிலுள்ள கேதுருவைப் போல வளருவான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமான்கள் பனையைப் போல செழிப்பார்கள். பனைமரம் பாருங்க, நல்ல வெயில் அடிக்கிற பிரதேசத்துல வளரும். ஆனாலும் அது அப்படியே நேராக செழித்து வளர்ந்து கொண்டே இருக்கும். வேற எதையுமே பனை மரத்துல அந்த சோர்வுகளை நாங்கள் பார்க்க முடியாது. அது வளர்ந்து கொண்டே போகும். என்ன காலநிலை, மழை பெய்தால் என்ன, வெயில் அடித்தால் என்ன, அது வளர்ந்து கொண்டே போகும், செழிப்பாக வளரும். வேதம் சொல்லுகிறது, நீதிமான், கர்த்தரை தேடுகிறவர்கள், கர்த்தரை ஆராதிக்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள், தேவனிலே வைராக்கியமாய் இருக்கிற நீதிமான்களும் அவர்கள் பனையைப் போல செழிப்பார்கள். எத்தனை உபத்திரவங்கள் உங்களுக்கு வந்தாலும் சரி, எத்தனை நிந்தைகள் அவமானங்கள் வந்தாலும் சரி, அவப்பெயர்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, சத்துருவினாலோ மனிதர்களினாலோ சூழ்நிலைகளாலோ எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் நீங்கள் வளருவீர்கள். நீங்கள் நீதிமான்களாய் தேவனுக்கு முன் உண்மையாய் இருந்து பாருங்கள். அபிஷேகம் உங்களை வளர வைக்கும். தேவனுடைய சமூகம் நம்மை வளர வைக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமான்களாய் தேவன் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.